எதிர்நீச்சல் சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்கவி ஜீவானந்தம் ரெண்டு பேரும் ஒரு வழியாக கரையோரமாக எல்லை பகுதிக்கு வந்துட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தா ஜனனி ஜீவானந்தம் பார்கவி ரெண்டு பேரும் இந்த இடத்துக்கு தானே வரதா சொல்லியிருக்காங்க. பெரிய குளம் எல்லைன்னா இதுவாக தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி காரை நிறுத்திட்டு அந்த பக்கமாக வந்து அந்த மலைப்பகுதியில் வந்திருப்பாங்களா, இந்த பக்கம் வந்திருப்பாங்களா, ஒருவேளை அந்த தரத்தில் வந்திருப்பாங்களான்னு நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க நின்றுட்டு இருக்கிறத பார்த்தா அங்கே ஃபாரஸ்ட் ஒருத்தர் வந்ததும், ஏமா என்னம்மா பண்ணிட்டு இருக்க, இங்கே என்னம்மா உனக்கு வேலை, இதை பாரு, இதெல்லாம் ரொம்ப ஆபத்தான பகுதி, இங்கெல்லாம் வரக்கூடாது, அதுவும் தனியாக வந்திருக்கேன்னு கேட்குறாங்க.
அதிகாரி
சார் நான் சுற்றி பார்த்துட்டு போகலான்னு வந்தேங்கிறாங்க. சுற்றி பார்க்குறக்கெல்லாம் இங்கே எதுவுமே இல்லை, மரியாதையாக இங்கேருந்து கிளம்பு, இப்போ கிளம்புறியா இல்லையங்கிறாங்க. சரி சார் நான் கிளம்பிடுறேன், போ போ சீக்கிரம் போ, இங்கெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க. அப்போ தான் பார்கவி ஜனனியை பார்க்குறாங்க. பார்த்ததும் அக்கா அப்படின்னு கூப்பிட வாய் எடுக்கிறாங்க. அந்த அதிகாரியை பார்த்ததும் அப்படியே வாயை கப்புன்னு போத்தி வச்சுக்கிறாங்க. ஐயோ அதிகாரி மட்டும் நம்ம இருக்கிற இடம் தெரிஞ்சால் நிச்சயமாக போலீஸில் பிடிச்சி கொடுத்துருவாங்க, அவர் போகட்டுன்னு ஜனனி அக்காவை கூப்பிட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு பார்கவி அமைதியாக இருக்காங்க. ஜனனி அந்த அதிகாரி விரட்டினதுனால கார் எடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதிகாரி சுற்றியும் முற்றியும் பார்த்துட்டு யாரும் இல்லைன்னு நினச்சிட்டு அங்கே அவங்க வேலையை பார்த்துட்டு போயிடுறாங்க.
பார்கவி
பார்கவி இந்த விஷயத்த ஜீவானந்தத்துக்கிட்ட சொல்லலான்னு திரும்பி வந்து பார்க்கும்போது பார்கவியோட பேக் மட்டும்தான் இருக்குது. ஜீவானந்த சார் எங்கே போயிருப்பாரு, ஐயோ காணுமே அப்படின்னு அங்கே அங்கே தேடி பார்க்குறாங்க. அந்த பேக்கை தூக்கி போட்டுக்கிட்டு சார் சார் அப்படின்னு கூப்பிட்டுட்டே போகிறாங்க. பார்கவி ஜீவானந்தத்தை அந்த வழியை தேடிக்கிட்டே போகிறாங்க. அங்கே ஒரு மில்லு இருக்குது. அந்த மில்லுக்கு பக்கமாக போய் ஒருவேளை சார் இந்த பக்கமாக யாராவது கூட்டிகிட்டு வந்திருப்பாங்களா அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்காங்க பார்கவி. அப்போ ஒரு வயசான ஒருத்தர் நடந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க கையில் ஸ்டிக் வச்சிருக்காரு. அவர் பார்த்துட்டு பார்கவியை கூப்பிடுறாங்க. ஏம்மா நீ யாரை தேடி வந்தியோ அவர் உள்ளதான் இருக்காரு, அவரை தானே நீ தேடி வந்திருக்கீங்கிறாங்க. சார் அது வந்து அப்படின்னு சொல்லவும் எனக்கு புரியுது, வாமா உள்ளே போய் பாரு, நீ தேடி வந்தவர் உள்ளதான் இருக்காரு, ரொம்ப ஆபத்தான நிலையில இருக்காரு, நீ போனால் மட்டும்தான் காப்பாற்ற முடியும், போய் பாருங்கிறாங்க. பார்கவிக்கு ஒரு வகையில் நடுக்கமாகவும் இருக்குது. இவர் நல்லவரா கெட்டவரா தெரியல, ஆனால் இவர் சொல்கிறத நம்புறதா நம்பாமல் இருக்கிறதான்னு ஒன்றும் புரியல. ஆனால் ஜீவானந்த சாரை எப்படியாவது தேடி கண்டுபிடிச்சு அவரை காப்பாற்றி ஆகணுமே அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் பார்கவி அப்படியே பயந்து பயந்து அந்த மில்லுக்குள்ளே போகிறாங்க. போமா உள்ளே போ, உள்ளதான் இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியிலேயே நின்றுட்டு இருக்கிறாரு. பார்கவி திரும்பவும் ஜீவானந்தத்தை சார் சார்னு கூப்பிட்டுட்டே பயந்துக்கிட்டு போகிறாங்க. அங்கே போய் பார்த்தா ஒரு கட்டிலில் ஜீவானந்தத்தை படுக்க வச்சிருக்காங்க. ட்ரீட்மெண்ட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் எடுத்து வச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த பெரியவர் வராரு. என்னம்மா நீ தேடி வந்தவர் இவர் தானேங்கிறாங்க. ஆமாம் சார் இவர் தான். ஆனால் இவர் எப்படி இங்கே வந்தார் அப்படின்னு கேட்குறாங்க. எங்கள் ஆளுங்க தான் இவர் இங்கே தூக்கிட்டு வந்து படுக்க வச்சிருக்காங்க. இவரை இப்போ வரைக்கும் காப்பாற்றணும்னா அது உன்னால் மட்டும்தாம்மா முடியும். நான் ஒரு டாக்டர் தான், மிலிட்ரியில் டாக்டராக ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ ரிட்டையர்ட் ஆகிட்டேன். இப்போ என் கை வேலை செய்யாத காரணத்தினால இப்போ என்னால் எதுவுமே செய்ய முடியாத சூழ்நிலையில் நான் நிற்கிறேன். நான் எப்படி சொல்கிறேனோ அந்த மாதிரி நீ செஞ்சீன்னா கண்டிப்பாக இவரை காப்பாற்றிடலான்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட பார்கவி அப்படியே நடி நடுங்கி போய் நிற்கிறாங்க. ஐயோ சார் அது எப்படி முடியும், எனக்கு இதை பற்றியெல்லாம் எதுவுமே தெரியாதேங்கிறாங்க.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சொல்கிறபடி நீ செய்யி, நிச்சயமாக அவரை காப்பாற்றிடலாம். உன் கையில் தான் இப்போ அவர் உயிர் இருக்குது, என்ன செய்யறேங்கிறாங்க. அவர் என் அப்பாவுக்கு சமமானவர், அவருக்காக என்னோட உயிரையே வேணாலும் கொடுக்க தயாராக இருக்கேன். அவரை எப்படி காப்பாற்றணும்னு சொல்கிறீங்களோ அதன்படி நான் அவங்கள காப்பாற்ற தயாராக இருக்கேன் சார். அவருக்கு நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். அந்த நன்றி கடனை தீர்க்கறதுக்கு நான் எப்படியாவது அந்த உயிரை திருப்பி கொடுக்கறதுக்கு நான் எப்பாடுபட்டாவது நான் அவர் உயிரை காப்பாற்றுவேன். நீங்கள் சொல்லுங்கள் சார், நான் பார்க்குறேங்கிறாங்க பார்கவி. வெரி குட், இப்படி தான் இருக்கணும், நான் சொல்கிற மாதிரி நீ ட்ரீட்மெண்ட் ஆரம்பியி, நான் பார்த்துக்கிறேங்கிறாங்க. சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்னெல்லாம் சொல்கிறாரோ அதே மாதிரி பார்கவி அப்படியே ஒவ்வொரு பொருளாக எடுத்து அப்படியே மருந்தெல்லாம் அந்த புண்ணு மேலே தொடவும் போதெல்லாம் அப்படியே ஜீவானந்தம் துடிக்கிறாரு. பார்த்ததும் அப்படியே பயந்து நடுங்கி பின்னாடி போகிறாங்க பார்கவி. பயப்படாதம்மா, தைரியமாக செய், அப்பதான் அவர் உயிரை காப்பாற்ற முடியும். இப்போதைக்கு அவருக்கு வலிக்குங்கிறாங்க. சார் வலி தெரியாமல் இருக்கிறதுக்கு மயக்க மருந்து ஏதாவது கொடுத்து இந்த ஆப்ரேஷன் பண்ணலாமான்னு கேட்குறாங்க பார்கவி. அப்படி மயக்க மருந்து கொடுக்குற வசதி இங்கே இல்லை, அதனால நீ உன் கையாலேயே அந்த குண்டை எடுத்துடுன்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட பார்கவி அப்படியே நடுங்கிட்டு ஒரு கத்தி எடுத்து அந்த புண்ணை லேசாக விரிவாங்கி அதுக்கப்புறம் உள்ள இருந்த குண்டை தூக்கிடுறாங்க.
வழியில
துடிச்சிட்டு இருக்கிற ஜீவானந்தத்தை பார்க்கும்போது பார்கவி அப்படியே நெஞ்சுக்குள்ளே பதறிக்கிட்டு நடுங்கிக்கிட்டு ஐயோ இவருக்கு என்ன ஆயிடுமோ அப்படின்னு பதட்டத்துலேயே அந்த ஆப்ரேஷனை ஒரு வழியாக செஞ்சு முடிச்சிடுறாங்க. அவரும் தைரியமாக சொல்ல சொல்ல பார்கவியும் துணிச்சலாக செஞ்சுட்டாங்க. அதுக்கு குண்டை எடுத்ததுமே அந்த காயத்துல இருந்து ரத்தம் பிசிறிக்கிட்டு வருது. இதை பார்த்த பார்கவி அப்படியே மயங்கி சரிஞ்சு விழுந்துடுறாங்க. ஜீவானந்த உடல்ல இருந்து அந்த குண்டு வெளியில வந்ததுமே ஜீவானந்தமும் ஒரு ஆழ்ந்த மயக்கத்துக்கு போயிடுறாங்க. பார்கவி முகத்துல தண்ணியை தெளிச்சு அதுக்கப்புறமா அவங்க நினைவுக்கு வந்ததுக்கு அப்புறம் பார்கவி முகத்துல தண்ணியை தெளிச்சு மயக்கம் தெளிஞ்சதுக்கு அப்புறம் பார்கவி எழுந்திரிச்சு பாக்குறாங்க. சார் ஜீவானந்தம் சார் எப்படி இருக்காருங்கிறாங்க. பரவாயில்லம்மா, அவருக்கு இனி எந்த பிரச்சனையும் இல்லை. இதோ இப்போ அவர் நெஞ்சில இருந்து ரத்தமா வழிஞ்சிட்டு இருக்கு, அதை முதல்ல நிறுத்தணும். அதுக்காக நம்ம முதல்ல க்ளீன் பண்ணிட்டு அந்த இடத்துல பஞ்சு வச்சு அந்த கட்டு போட்டு விடு அப்படின்னு சொல்றாங்க.
புண்ண
சொன்னபடியே பார்கவியும் செய்யறாங்க. அதுக்கப்புறம் ஜீவானந்தத்துக்கு கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் வலியோடவே அப்படியே கண்ணு முழிச்சு பாக்குறாங்க. இருந்தாலும் ஏதோ ஒரு தைரியத்தோட எழுந்திருச்சு உட்கார்றாங்க. சார் இப்போ எனக்கு பரவாயில்லைங்கிறாங்க. அப்பதான் மறுபிறவையே எடுத்த மாதிரி பார்கவியும் அப்பாடா எப்படியோ ஜீவானந்த சாரை மீண்டு கொண்டு வந்தாச்சுன்னு நினைக்கிறாங்க. ஃபாரஸ்ட் ஆபீசர் சொன்னதுக்கு அப்புறமா ஜனனி இன்னும் கொஞ்சம் தூரம் போய் கார் நிறுத்திட்டு நின்றுட்டு இருக்காங்க. அப்போ ஒருத்தர் வண்டியில வந்துட்டு இருக்காங்க. அவங்கள குறுக்காட்டி அவங்க கிட்ட ஃபோன் கேட்குறாங்க. அவங்க ரொம்ப ஏளனமா இளக்காரமா, என்னம்மா வழியில பார்த்து ஃபோன் கேட்டுட்டு இருக்க, ஃபோனெல்லாம் தரமாட்டேன், வேணா லிஃப்ட் கொடுக்குற வரியான்னு கூப்பிடுறாங்க. இதை கேட்டதும் ஜனனி, என்ன சார் நினைச்சிட்டு இருக்கீங்க, நான் ஒரு ஆபத்துக்காக ஃபோன் பண்ணிக்கிறேன்னு கேட்டா நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட பேசுறீங்கன்னு நினைக்கிறேன், எனக்கு ஃபோன் வேண்டாம் போங்க சார் அப்படின்னு அனுப்பவும் பைக்கில் போனவர் திட்டிட்டு போயிடறாங்க. இந்த பக்கம் ஜனனி என்ன செய்யறதுன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காங்க. யார்கிட்ட கேட்கலாம் அப்படின்னு உதவி கேட்கறக்காக நிற்கும் போது ஜனனியோட ஃபோனை தண்ணியை வாங்கிக்கிட்டு ஃபோனை மறந்து வச்சுட்டு வந்த அந்த கடைக்காரர் தான் அந்த பக்கமாக வந்துட்டு இருக்காங்க.
அப்பதான்
அவர் பார்த்துட்டு, ஏமா எங்கள் கடையில் நீ தண்ணி குடிச்சிட்டு ஃபோனை மறந்து வச்சுட்டு வந்துட்ட, உன்னோட ஃபோனுக்கு கால் மேல் கால் வந்துட்டே இருக்கு, நாங்களும் எடுத்து அட்டன் பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம், இந்தாம்மா நல்ல வேளை அந்த ஃபோனையும் நான் என் கையோடு கொண்டு வந்ததுனால இப்போ உன்னை பார்த்ததும் கொடுக்குறக்காச்சு, இந்தா ஃபோனை இனிமேல் எங்கேயாவது மறந்து வச்சுட்டு போயிடாதா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போகிறாங்க. கடவுள் மாதிரி வந்து காப்பாத்துனீங்க சார், ரொம்ப thanks sir அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி நின்ன பக்கம் ஃபோனை மறந்து வச்சுட்டு வந்துடாதம்மா, பார்த்து எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க.
இந்த பக்கம் ஜனனி ஃபோனை ஆன் பண்ணி பார்க்கலாம்னு பார்த்தா அங்கே சார்ஜ் வேற இல்லை. ஐயோ சார்ஜ் இல்லையே, இப்போ எப்படி நம்ம யாரை கான்டாக்ட் பண்ணுறது அப்படின்னு நினச்சிட்டு அவன் இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போகிறாங்க. அங்கே ஒரு பெட்டி கடை இருக்குது. அந்த பெட்டி கடையில் போய் சார்ஜ் ஒயர் கேட்டு பார்க்கலாமா அப்படின்னு நினச்சிட்டு ஜனனி அந்த பெட்டி கடைக்கு போகிறாங்க. அங்கே போனதும், அண்ணே இந்த ஃபோனில் சார்ஜே இல்லை, கொஞ்சம் 2 பாயிண்ட் சார்ஜ் ஏறுற மாதிரி இந்த சார்ஜ் ஒயர் கிடைக்குமான்னு கேட்குறாங்க. இருமா பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன் ஒயர் கொடுக்குறாங்க.
ஜனனியும்
அதை வாங்கி ஆன் பண்ணி பார்க்குறாங்க. ஏறுதுனே, ஒரு 2 பாயிண்ட் ஏற வரைக்கும் நான் வெயிட் பண்ணட்டுமாங்கிறாங்க. சரி போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. வாங்கம்மா வந்து உள்ளே உட்காருங்க, ஏதோ பதட்டத்தோடு வந்த மாதிரி தெரியுது. சரி சார்ஜ் ஏறுற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, ஏதாவது குடிக்கிறீங்களாங்காட்டி சரிங்க தண்ணி குடிக்கிறேங்கிறாங்க. அவரும் தண்ணி எடுத்து கொடுக்குறாங்க. ஜனனி அந்த தண்ணியை வாங்கி 2 மறுபடியும் குடிச்சதும் அப்படி திரும்பி பார்க்குறாங்க. ரவுடிங்க வரதை பார்த்துடுறாங்க. ஜனனி இவனுங்க நம்மளை தான் துரத்திட்டு வராங்கன்னு தெரியுது. ஐயோ இவனுகிட்ட இருந்து நம்ம தப்பிக்கணுமேன்னு நினச்சிட்டு ஜனனி அவங்கள பார்த்ததும் ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி ஓடி ஒளியிறாங்க. இதை பார்த்து அந்த பொட்டிக்காரரு அடடா இவனுங்கனால ஏதோ ஆபத்து போல இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கண்டும் காணாத மாதிரி நின்றுட்டு இருக்கிறாங்க. அந்த ரவுடிங்க வந்ததும், ஏப்பா இதோ இந்த ஃபோனில் இருக்கிற ஃபோனை நீ பார்த்தியாங்கிறாங்க. நான் பார்க்கலைங்கிறாங்க. டேய் நல்லா ஃபோனை பார்த்து சொல்லுங்கிறாங்க. நல்லா பார்த்துட்டேன், இந்த மாதிரி ஃபோனு யாருமே இது வரைக்கும் வந்தது இல்லைங்கிறாங்க. ஜனனி குரு குரு குருன்னு ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடியே உட்காந்துருக்காங்க. ஐயோ என்னடா இது, இவனுக்கு இவ்வளோ தூரம் கராராக கேட்டுட்டு இருக்கானுங்களே, ஒருவேளை இந்த பையன் காட்டி கொடுத்துருவானான்னு பயந்துட்டு தான் உட்காந்துருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஜனனியோட ஃபோனுக்கு நந்தினி தான் கால் பண்ணுறாங்க.
ஃபோன்
அடிச்சதுமே இந்த ரவுடிங்க தான் ஃபோனை அடுத்து அட்டன் பண்ணுறாங்க. என்ன சார் எங்கள் கடையில இருந்து என் ஃபோனை எடுத்து நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க, கொடுங்க சார் முதல்ல அப்படின்னு கடைக்காரரு நல்லா உஷாராக பேசுகிறாங்க. இதை கேட்ட ரவுடிங்க, என்னடா உன் ஃபோனை கூட எடுக்கக்கூடாதாங்கிறாங்க. எதுக்கு சார் என் ஃபோனை எடுக்கிறீங்க, கொடுங்க சார் முதல்ல, எனக்கு வந்த காலை நீங்கள் எப்படி எடுத்து பேசலாம் அப்படின்னு சொல்லி பிடுங்கிக்கிறாங்க. பிடுங்கி ஆஃப் பண்ணுறாங்க. ரவுடிங்க பாருடா இவன் ஃபோனை கூட எடுக்கக்கூடாதாமே, சரி இந்தாங்கடா அப்படின்னு ஒரு பாக்ஸில் இருந்த மிட்டாய் பூரா எடுத்து எல்லாரும் ஆளுக்கு ரெண்டை சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. ஐயோ இவனுங்க போவானுங்களா என்ன செய்வானுங்கன்னு தெரியலையே, இப்படி ரவுடித்தனம் பண்ணுறானுங்களேன்னு ஜனனி பின்பக்கமாக ஒளிஞ்சிட்டே இருக்கிறாங்க. அந்த பொட்டி கடைக்காரரும் எப்படியோ ஜனனியை காப்பாற்றி இந்த ரவுடிங்களை வெளியே அனுப்பிச்சிடுறாங்க.
மண்டப
இதில் நந்தினி தர்ஷன் கிட்ட சொல்கிறாங்க, இதை பாருடா தர்ஷன், ஜனனியோட ஃபோனுக்கு நம்ம ஃபோன் பண்ணி பார்க்கலாம், பார்கவி கண்டுபிடிச்சிட்டாங்களான்னு கேட்கலான்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன் பண்ணும்போது 2 பாயிண்ட்டில் அவங்களதும் சார்ஜ் குறைஞ்சி போயிடுது. அடடா என் ஃபோனில் சார்ஜ் இல்லாமல் போயிடுச்சு, சரி அந்த சார்ஜ் ஒயர் ஏதாவது வச்சிருக்காளான்னு பாரு அப்படின்னு அந்த பார்லர் மேடம் கொண்டு வந்த பேக்கை போய் செக் பண்ணி பார்க்குறாங்க. ஒரு சார்ஜ் ஒயர் இருக்குது. சித்தி இங்கே பாருங்களேன் இந்த ஒயர் இருக்குதுங்கிறாங்க. சரி கொண்டு வா போட்டு பார்க்கலாம் அப்படின்னு போட்டு சார்ஜ் ஏறுதான்னு பார்க்குறாங்க. அப்பாடா எப்படியோ ஒரு பாயிண்ட் 2 பாயிண்ட் ஏறினா கூட நம்ம ஜனனி கிட்ட பேசிடலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்க போனதுக்கு அப்புறமா மறுபடியும் ஜனனி அங்கே சார்ஜில் போட்டு 4 பாயிண்ட் ஏறினதுமே ரொம்ப நன்றிங்க சார், என்னை காட்டி கொடுக்காம இருந்ததுக்கும் ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறவங்க. சரிம்மா பார்த்து பத்திரமா போமா, இவனுங்களை பார்த்தா ரொம்ப மோசமான ஆளுகளாக தெரியுறாங்க, இவனுக்கு கையில் சிக்கிறாதேன்னு சொல்லி அனுப்புகிறாங்க. ரொம்ப நன்றி அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஜனனி கார் எடுத்துக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாங்க.
போகிற வழி
இல்லை முதல்ல பார்கவிக்கு தான் ஃபோன் பண்ணுறாங்க. அங்கே பார்கவி ஜீவானந்தம் 2 பேரும் அந்த மில்லுக்குள்ளே தான் இருக்காங்க. அக்கா நீங்களா, நான் உங்களுக்கு எவ்வளவோ தடவை முயற்சி பண்ணினேன்க்கா, ஆனால் ஃபோன் அடிச்சுட்டே இருந்துச்சு எடுக்கலைங்கிறாங்க. இதை பார் பார்கவி, ஃபோனே இப்போ தான் என் கைக்கு வந்திருக்கு, சரி நான் சொல்கிற இடத்துக்கு நீங்கள் வந்துருங்கிறாங்க. அக்கா நாங்கள் இப்படி ஒரு மில்லில் தான்க்கா இருக்கோம், ஜீவானந்த சாருக்கு குண்டடி பட்டு இப்போ தான் அவருக்கு குண்டு எடுத்திருக்கோம், இப்போ பரவாயில்லக்கா அப்படியே எழுந்திருச்சு நிற்கிறாருங்கிறாங்க. அப்படியா சரி லொக்கேஷன் அனுப்பு, நான் அந்த வழியாக வரேங்கிறாங்க ஜனனி.
நீ
சரிங்கக்கா சீக்கிரம் வாங்கங்கிறாங்க. நாங்கள் வேணா வெளியில் வந்து நிற்கட்டுமாங்கிறாங்க. இல்லை பார்கவி வெளியில் வந்துடாத, என்ன துரத்திக்கிட்டு வந்த அதே எப்படிங்க தான் அந்த மில்லுக்கு பக்கமாக முன்னாடி நிற்கிறாங்க. நான் அவங்கள டைவர்ட் பண்ணிட்டு நான் அப்படியே இந்த பக்கம் வரேன், அதுக்கப்புறமா நான் உங்கள் ரெண்டு பேர்த்தையும் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்கிறாங்க பார்கவி.
அப்பதான்
அப்பதான் சரிங்கக்கா அப்படின்னு முழு நிம்மதி பெருமூச்சு விடுறாங்க. இப்போ ஜீவானந்தம் பார்கவி ரெண்டு பேருமா சேர்ந்து ரெடியாக இருக்காங்க. ஜனனி வந்ததும் அவங்க காரில் போயிடலாம், மண்டபத்துக்கே நேராக போயிடலான்னு முடிவு பண்ணியிருக்காங்க. மண்டபத்தில் பார்த்தா இங்கே நந்தினி மேலே கதிர் சந்தேகப்பட்டுக்கிட்டு நான் அந்த பொண்ணை பார்த்தே ஆகணுங்கிறாங்க. இங்கே கரிகாலனும் ஆமாம்மா அது என்னமோ எனக்கு நந்தினி அக்கா மாதிரி தான் சந்தேகமாக இருக்குது, வெளியில் போய் பார்த்தா ரேணுகா அக்கா மட்டும்தான் இருக்குது, அப்போ நந்தினி அக்கா எங்கே போயிருக்கோம், நந்தினி அக்கா போன இடத்தையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, அப்போ அது நந்தினி அக்காவே தான் அப்படின்னு அடித்து சொல்லிக்கிட்டு இருக்காரு கரிகாலன்.
பர்தா
போட்டுக்கிட்டு நந்தினி மட்டும் மாறு வேஷத்தில் தர்ஷன் ரூமில் இருந்தான்னா அவளை நான் கொன்னே போட்டுருவேன்னு சொல்லிக்கிட்டு கதிர் அந்த ரூமுக்கே போகிறாங்க. அப்போ குணசேகரன் வந்து ஏன்டா கதிர் யாரோ ஒருத்தர்கிட்ட வம்பு இழுத்துக்கிட்டே தான் இருப்பியா, சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பியா, ஏன்டா இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க, கல்யாணத்தில் நல்லபடியாக இருக்கணும்னு உனக்கு தோணாதா, இப்படி பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்கிறியாங்கிறாங்க. இல்லைண்ணே எனக்கு சந்தேகமாக இருக்குது, அந்த காரியோட வந்திருக்கிறது அநேகமாக இந்த நந்தினி தான் மாறு வேஷத்தில் இருக்கிற மாதிரியே எனக்கு தோணுது, நான் அவள் யாருன்னு மூஞ்சியை பார்த்தே தான் தீரணுங்கிறாங்க கதிர்.
மேக்கப்
ஏன்டா இப்படியெல்லாம் பிரச்சனை பண்ணுற, இருக்க மாட்டியா அப்படின்னு ஞானம் ஒரு பக்கம் வந்து திட்டிட்டு இருக்கிறாங்க.
கம்மனே
ஹாஸ்பிட்டல்ல இருந்து சக்தி வந்து ரேணுகா கிட்ட கேட்குறாங்க, அண்ணி நீங்கள் மட்டும்தான் நிற்கிறீங்க, நந்தினி அண்ணி எங்கே போயிட்டாங்கன்னு கேட்குறாங்க. ஏ அது இருக்கட்டும், ஈஸ்வரி அக்கா எப்படி இருக்காங்கன்னு கேட்கும்போது அவங்களுக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை, தர்ஷினி பாதுகாப்பாக தான் இருக்கான், நான் ஜனனி கிட்ட பேசிட்டேன், பார்கவி ஜீவானந்தம் ரெண்டு பேர்த்தையும் சேஃபாக பார்த்துட்டான்னு சொன்னான், இப்போ அவ தான் கூட்டிகிட்டு வர போயிருக்கா, கண்டிப்பாக மண்டபத்துக்கு சொன்ன நேரத்துக்கு கூட்டிகிட்டு வந்துடுவாங்க நீ, இப்போ நந்தினி அண்ணி எங்கே போயிட்டாங்கன்னு கேட்குறாங்க சக்தி. சக்தி அந்த கதையை ஏன் கேட்குற, தர்ஷன் ரொம்ப முடியாமல் போயிட்டான்ப்பா, இந்த விஷயத்தை கேள்விப்பட்டதும் அவ பார்கவி ஜீவானந்தம் செத்துட்டாங்கன்னு நினச்சிக்கிட்டு துவண்டு போயிட்டான், அவனை தைரியமாக இருக்க சொல்லி சொல்றதுக்கு தான் நந்தினி இப்போ பார்லர் மேடத்தோட அவளும் மாறு வேஷம் போட்டுக்கிட்டு மேலே போயிருக்கா.
இன்னா
யாரும் தர்ஷன் கிட்ட பேசியிருப்பா, தர்ஷனும் தெம்பாயிருப்பான், பாவம்ப்பா அவங்க ரெண்டு பேரும் இறந்துட்ட விஷயத்த கேட்டதும் அந்த பையன் துவண்டு போயிட்டான் தெரியுமா, அம்மாவுக்கும் இப்படி ஆகிப்போச்சு பார்கவியும் இப்படி ஆகி போச்சேன்னு பையன் மனசு விட்டுருவானேன்னு சொல்லிட்டு தான் நந்தினி இப்போ அவனுக்கு ஆறுதல் சொல்ல போயிருக்காங்கிறாங்க. ஐயோ அண்ணி இவங்க எல்லாம் யாராவது போய் பார்த்தாங்கன்னா பெரிய பிரச்சனை ஆயிடுவாங்க நீங்கிறாங்க. அப்படி ஏதாவது பிரச்சனை ஆயிருந்தாவோ இல்லை பார்த்துருந்தாவோ இந்நேரம் அவளை வெளியில கொண்டு வந்து விட்டு இந்நேரம் ஆடாடுன்னு ஆடி இருப்பாங்களே, அந்த மாதிரி எல்லாம் இன்னும் இவங்களுக்கு எதுவும் தெரியல போல இருக்கு, அதனால தான் அல்ல அதை பாட்டுக்கு உட்காந்து கிடக்கிறதுக்கு பாருங்கிறாங்க ரேணுகா. அப்போ சக்தி ரேணுகா ரெண்டு பேரும் சரி நந்தினி வரட்டும், நம்ம வெயிட் பண்ணுவோம், நம்ம போய் காட்டி கொடுத்துடக்கூடாதுன்னு சொல்லி வெளியிலேயே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
இருக்கிறாங்க.
பார்த்தா கதிர் ஆடாடுன்னு ஆடிட்டு இருக்காங்க. அந்த ரூம்குள்ளே போய் அது யாருன்னே நான் பார்த்தாகணும் அப்படின்னு உள்ளே போகிறாங்க. போனதுமே அங்கே போய் நந்தினியோட முகத்திரையை எடுக்க போகிறாங்க. அப்போ தான் தர்ஷன் வந்து என்ன சித்தப்பா என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எனக்கு மேக்கப் பண்ண வந்தவங்களை இப்படியெல்லாம் வந்து டச் பண்ணுவாருங்க, என்ன சித்தப்பா கொஞ்சம் கூட நாகரிகமா இல்லையா அப்படின்னு சொல்ல, அப்போ நான் பேசுனதுக்கு அவளை பதில் பேச சொல்லுங்கிறாங்க. இதை பாருங்க சித்தப்பா, அவங்களுக்கு தமிழ் தெரியாது, தமிழ் தெரியாது, அவங்கெல்லாம் உருது தான் பேசுவாங்க, முஸ்லீம் சித்தப்பா, நம்மள மாதிரி தமிழர் கிடையாது, தமிழ் தெரிஞ்சவங்க தான் தமிழ் பேசுவாங்கன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க.
அவங்க
அப்போ அந்த பவுடர் போடுறவளை கூப்பிடுங்கிறாங்க. அந்த பக்கமாக அன்புக்கரசிக்கு மேக்கப் பண்ணிட்டு இருந்தவங்க வராங்க. என்ன சார், என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏன் சார் இப்படியே பண்ணிட்டு இருக்கீங்க? அவங்க என்ன நம்பி வந்திருக்காங்க சார். அவங்களுக்கு காது கேட்காது, வாய் பேச மாட்டாங்க. எனக்கு சப்போர்ட்டாக உதவிக்காக கூட்டிகிட்டு வந்திருக்கேன். அவங்க வீட்டில் போய் நான் என்ன பதில் சொல்லுவேன்? இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் அநாகரிகமாக நடந்துட்டா அவங்க வீட்டில எல்லாம் இந்த ஏற்றுக்க மாட்டாங்க சார். அவங்க அப்பா யார் தெரியுமா? பெரும் புள்ளி சார். ஏதோ இப்படி வெளியில் போனால் அவங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க முடியாது என்ன நம்பி என் கூட அனுப்பிச்சு வச்சிருக்காங்க. தயவுசெய்து உங்கள் அடாவடித்தனத்தையெல்லாம் நீங்கள் வெளியில் மூட்டை கட்டி வச்சுக்கோங்க. நான் மேக்கப் போட்டதும் நானும் அவங்களுக்கு கிளம்பி போயிடுறோம் சார். தயவுசெய்து எங்களை எந்த தொந்தரவும் கொடுக்காதீங்க.
இதை
பாருங்க அறிவுக்கரசி மேடம், நீங்கள் வற்புறுத்தி கூப்பிட்டதுனால தான் கடைசி நேரத்தில் நான் இந்த மேக்கப்புக்கு ஒத்துக்கிட்டு கிளம்புறோன்ட்டு தப்பிச்சு.